அனைவருக்கும் வணக்கம். டெக்வா மற்றும் டிஎன்பிஐடி சார்பில் தென்னிந்தியாவிலேயே முதன்முறையாக மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகளிலே பணிபுரியக்கூடிய ஆசிரியர் சாதனையாளர்களை கொண்டாடும் மாபெரும் விருதுகள் வழங்கும் விழா பிப்ரவரி பதினாலு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் பிரம்மாண்டமான அது ஒரு விழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுக்கு இந்த விழாவிற்கு தமிழ்நாட்டின் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் பிரபல பள்ளிகளின் முதல்வர்கள், ஆசிரியர்கள் அனைவருமே கலந்து கொள்வது இந்த விழாவிற்கான கூடுதல் சிறப்பு. இதுக்கு முதல்ல நான் வந்து இந்த விழா எதற்காக, ஆக்சுவலி நானும் ஒரு பள்ளியில் முதல்வராக இருக்கிறேன். நீ எங்கே சாமி இருக்க, நீ தான் ஊர் ஊராக நாடு நாடாக சுற்றிக்கிட்டு இருக்க, நீ எப்படி பிரின்ஸ்பலாக இருக்க அப்படின்னா, நானும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பள்ளியிலே சீனியர் பிரின்ஸ்பலாக இருக்கேன். அங்கே அந்த பள்ளியிலே வந்து மெட்ரிக் பள்ளி மற்றும் சிபிஎஸ்சி பள்ளி இரண்டு உள்ளது. அதுக்கு தனித்தனி பிரின்ஸ்பல் இருக்காங்க. நான் சீனியர் பிரின்ஸ்பலாக இருக்கேன். இன்னும் பெருமைக்குரிய விஷயம், நம்ம தனியார் பள்ளிகளிலேயே பள்ளிக்கு செல்லாமல் மாதம் ஒரு முறையோ இரண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு ஆனரேரியம் வாங்கக்கூடிய பெருமைக்குரிய ஆசிரியராக இருக்கேன். அதில் மகிழ்ச்சி. அதேபோல் கடின உழைப்புக்கு நிச்சயமாக அது ரெகக்னிஷனாக, அது அங்கீகாரமாக இருக்கட்டும், அது அன்பளிப்பாக இருக்கட்டும், ஊதியமாக இருக்கட்டும், நிச்சயமாக வந்தே தீரும். ஏன்னா இந்த இடத்துக்கு வரணும்னா எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுருப்போம் இல்லையா? சரி, இந்த விருது வழங்கும் விழா எதுக்குன்னா, நான் கடந்த மாதம் மார்வாடி பல்கலைக்கழகம் குஜராத்தில் உள்ள ராஜ்கோட் மார்வாடி பல்கலைக்கழகத்துக்கு சென்றிருந்தேன். அங்கே உங்கள் ஆசிரியர் நான் அந்த மாதிரி நான் என்னை அறிமுகப்படுத்தும் போது என்ன பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யணுமா அப்படி கேட்கும்போது நான் ஒரே வார்த்தை, எப்போவுமே நான் எனக்காக எதுவுமே கேட்டது கிடையாது. இது உண்மையும் கூட. அது என்னை சார்ந்த ஆசிரியர் நண்பர்களுக்கும் என் உடன் பயணிப்பவர்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ என்னுடைய சங்கம் சார்ந்த ஆசிரியர்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி விழா எடுக்கணும்னு சொன்னேன். அப்போது என்னோட உடன் பயணித்து வந்த மதிப்புக்குரிய டெக்வா நிறுவனர் தலைவர் மதிப்புக்குரிய ஆறுமுகம் அவர்கள், சார் நாங்களே இதை எடுக்கிறோம், நாங்களே உங்களை கௌரவிக்கிறோம், ஏன்னா நீங்கள் இல்லாமல் எங்களுக்குன்னா ஒர்க்கே கிடையாது, நீங்கள் தான் ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்து காலேஜஸ்க்கு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு எங்களை அனுப்புகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது முதல்ல இந்த விழா சிறப்பாக முடிந்த பிறகு அவர்களுக்கு பெரும் நன்றியை தெரிவிப்போம். விழா துவங்குவதற்கு முன்பாகவே மிகப்பெரிய நன்றியை டெக்வாவுக்கும் அதனுடைய நிறுவன தலைவர் மதிப்புக்குரிய ஆறுமுகம் அவர்களுக்கு தெரிவிப்போம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அது அந்த விருதுக்கான கேடயத்தில் ஒவ்வொருடைய பெயர், ஃபோட்டோ இதெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கணும். அதே போல் லஞ்சில் வந்து நான்வெஜ்ஜுக்கு என்ன சாப்பாடு, வெஜ்ஜுக்கு என்ன மெனு, அதே போல் வரக்கூடியவங்க ரொம்ப தொழு வெகு தொலைவுலேருந்து வருவாங்க, அவங்களுக்கு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு என்ன வசதி செய்யணும், இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அவர்களுக்கு மிக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று. அது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த விழாவிற்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த, நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி, பிரபல பள்ளிகளின் முதல்வர்களும் ஆசிரியர்களும் வருகிறோம். டெக்வா அமைப்பின் சார்பிலே அங்கே அவங்களுக்கு அந்த நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. அதில் தமிழ்நாட்டில் உள்ள இல்லை இந்தியாவில் உள்ள பிரபல தனியார் பல்கலைக்கழகங்கள், பொறியியல் கல்லூரிகள், நீங்களும் அந்த விழாவில் எங்களுக்கான நிறைய நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களை இந்த மாதிரி உங்கள் பிரின்ஸிபலை பார்க்கவோ டீச்சர்ஸ் பார்க்கவோ ஸ்கூல் ஸ்கூலாக தேடி வருவீங்க. சரியா? இப்போது நாங்கள் அனைவரும் டெக்வா டிஎன்பிட்ட நடத்தக்கூடிய இந்த விழாவிலே சாதனையாளர்களாக விருதுகள் வாங்க இருக்கிறோம். நாங்கள் எல்லாம் வரோம், நீங்களும் வந்தால் மிகுந்த சந்தோஷம் எங்களுக்கு. நிச்சயமாக எங்களுடைய அழைப்பினை ஏற்று அனைத்து பொறியியல் கல்லூரிகளும் அதே போல் பிரபல தனியார் பல்கலைக்கழகங்களும் வந்தால் மகிழ்வோம். மிக்க நன்றி.